ஒரு மதத்தை மட்டுமே அடிப்படையாக வச்சு ஒரு நாட்டை உருவாக்க முடியும் அப்படின்னா அது ஒரு சாத்தியமான விஷயமே கிடையாது. அதுக்கான கொள்கைகள், கோட்பாடுகளை நம்ம உருவாக்குனாலும் அதை பெருவாரியான மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது அப்படிங்கிறது ஒரு சாத்தியமில்லாத விஷயம். ஸோ மேலே அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடியவங்க ஒரு சட்டத்தை உருவாக்குனாங்கன்னா அது நல்ல சட்டமாக இருக்குது அப்படின்னா கீழே உழைக்கக்கூடிய அடித்தட்டு மக்கள் வரைக்கும் அது போய் சேரணும். அந்த மக்கள் அந்த சட்டத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கணும். எப்படி அந்த சட்டம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் அப்படின்னா அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு, வாழ்வியலுக்கு வந்து அது பொருந்தக்கூடியதாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த சட்டமே வந்து ஒரு நல்ல சட்டம், நல்ல வந்து ஒரு பொருந்தக்கூடிய ஒரு சட்டமாக இருக்கும். முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, உங்களுக்கு மதம்தான் முக்கியம், இந்த மதத்தை சார்ந்த இந்த இனத்தை சார்ந்த மக்களுக்காக தான் நாங்கள் ஒரு நாட்டை உருவாக்குவோம் அப்படின்னா நீங்கள் எல்லாத்துக்குமே அந்த நாட்டு மக்களுடைய சார்ந்து தான் இருக்கணும். உதாரணத்துக்கு நீங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்கள், நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் எல்லாமே உங்கள் நாட்டு மக்கள் தயாரித்ததாக இருக்கணும். உங்கள் நாட்டு மக்கள் உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்கணும். பெருவாரியான மக்கள் நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் எல்லாமே வந்து வெவ்வேறு நாட்டை சேர்ந்தவங்க, வெவ்வேறு மொழி பேசக்கூடிய மக்கள் தான் வந்து இதை தயாரிக்கிறாங்க. இந்த இடத்துலையே நமக்கு வந்து ஒரு இஷ்யூ ஆயிடுது. எப்படி நம்ம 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 தயாரிக்கிற பொருள் வேறு யாரோ பயன்படுத்துகிறாங்க, வேறு மொழி பேசக்கூடியவங்க பயன்படுத்துகிறாங்க. அதே மாதிரி வேறு யாரோ வேறு மொழி பேசக்கூடியவன், வேறு இனத்தை சார்ந்தவன், வேறு கலாச்சாரத்தை சார்ந்தவன், வேறு மதத்தை சார்ந்தவன், அவன் பயன்படு அவன் உற்பத்தி செய்த பொருளை நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ உற்பத்தியின் அடிப்படையில், வாழ்வியல் அடிப்படையில் நம்ம ஒரு இனத்தையோ வேறு மொழி பேசக்கூடிய மனிதனையோ சார்ந்து தான் வாழ்கிறோம். ஒரு வியாபாரி அப்படின்னு வந்துட்டான்னா அவன் எல்லாத்துலேயும் தான் பிஸ்னஸ் பண்ணுவான். ஒரு உழைப்பாளி அப்படின்னு வந்துட்டான்னா அவன் வந்து எ எங்கள் மதத்தை சார்ந்த வேலை கொடுத்தா தான் நான் செய்வேன் அப்படிலாம் கிடையாது. அவன் எந்த ஊரில் எவன் அதிகமான சம்பளம் கொடுக்குறானோ அவன்கிட்ட போய் வேலைக்கு போயிடுவான். மதத்தின் அடிப்படையில் ஒரு நாட்டையே உருவாக்க முடியுமான்னா முடியாது. ஒரு மதத்தின் அடிப்படையில் ஒரு தெருவையே உங்களால் உருவாக்க முடியாது.